வணக்கங்களே. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியை சேர்ந்த காயத்ரி என்ற இளம்பெண் உசிலம்பட்டியை அடுத்த நக்கலப்பட்டி கிராமத்தை சேர்ந்த லண்டனில் குடும்பத்துடன் வசித்து வரும் கவிராஜ் என்புடன் திருமணம் நிச்சயமாகி கடந்த ஆண்டு அக்டோபர் 10ஆம் தேதி சர் பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு திருமணம் செய்யப்பட்டு அதன் பின்னர் 20/3/2024 ஆண்டு உசிலம்பட்டியில் உள்ள ஒரு தனியார் திருமண மகாலில் வைத்து திருமணமும் நடைபெற்றது. திருமணத்திற்கு 50 பவுன் தங்க நகைகள் மற்றும் 10 லட்சம் ரூபாய் வரதட்சணையாக கொடுத்ததாகவும், தன்னுடன் வாழ வேண்டும் என்றால் கூடுதலாக 10 லட்சம் ரூபாய் உனது தந்தையிடமிருந்து வாங்கி வர வேண்டும் எனவும், அப்படி செய்தால்தான் நான் உன்னை லண்டனுக்கே அழைத்து சென்று வாழ்வேன் என கூறி தன்னை அடித்ததாகவும், திருமணமாகி 18வது நாளிலேயே தன்னிடம் சண்டையிட்டு தனது வீட்டிற்கு அனுப்பி வைத்துவிட்டு அவரின் குடும்பத்தினர் லண்டன் சென்று விட்டார்கள் என கூறியும், அவர்களை தன்னால் தொடர்பு கொள்ள இயலவில்லை எனவும், என்னுடைய மொபைல் ஃபோன் நம்பரை அவர்கள் அனைவருமே பிளாக் செய்து விட்டார்கள் எனவும், காவல் நிலையத்தில் புகாரளித்தும் எவ்விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எனவே தனது கணவரை அழைத்து வர வேண்டியும் தன்னை தனது கணவனுடன் சேர்த்து வைக்க கோரியும் மாவட்ட ஆட்சியர் தலைவரிடம் இளம்பெண் காயத்ரி நேற்று மனு ஒன்றையும் அளித்தார். இது குறித்து கணவர் வீட்டார் தரப்பில் கேட்டபோது, திருமணம் முடிந்த பிறகு தனது தந்தைக்கு கடன் உள்ளதாகவும் 50 லட்சம் தந்தால்தான் தான் லண்டனுக்கே உங்களுடன் வருவேன் எனவும் தெரிவித்ததாகவும், என்னுடைய மகனுக்கு அந்த பெண்ணை பிடித்திருந்த காரணத்தினால்தான் நாங்கள் ஒரு ரூபாய் கூட வரதட்சணை இல்லாமல் திருமணம் செய்து வைத்தோம் எனவும், இது தொடர்பாக நீதிமன்றத்திலும் நாங்கள் வழக்கு தொடர்ந்துள்ளோம் எனவும் மாப்பிள்ளை வீட்டார் தரப்பிலிருந்தும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.